சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக இன்றைய தினமும் சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேல் விமானப்படை தாக்குதலில் ஹிஸ்புல்லா தளபதி பலி, நெருக்கடியில் நெதன்யாகு, விரைவில் முற்றுப்பெறும் காசா இஸ்ரேல் மோதல், வடக்கு காசாவின் ஜபாலியாவிற்கு திரும்பும் பலஸ்தீன மக்கள், மக்காவில் உச்சகட்ட பாதுகாப்பு அதிவிரைவு கமாண்டோக்கள் களமிறக்கம், அமெரிக்காவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே பாதுகாப்பு ஒப்பந்தம், கியூபா செல்லும் ரஷ்ய போர்க்கப்பல்கள் அட்லாண்டிக் பயிற்சிகளை நடத்துகின்றன. இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். லெபனான் மீது இஸ்ரேல் விமானப்படை நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் ஆயுதக்குழு தளபதி கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ஹிஸ்புல்லா ஆயுதக்குழு ஹமாஸிற்கு ஆதரவு தெரிவித்து வருகிறது. ஈரானின் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பானது அவ்வப்போது இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. அதற்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் லெபனானின் ஜொலியா என்ற கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டினை குறிவைத்து விமானப்படை தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினர் நான்கு பேர் பலியானதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர்களில் தளபதி தாலிப் அப்துல்லாவும் ஒருவர். இதனைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா நடத்திய பதிலடி தாக்குதலில் இஸ்ரேலின் சில பகுதிகளில் தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அத்துடன் இஸ்ரேல் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்துவோம் என ஹிஸ்புல்லா எச்சரிக்கை விடுத்துள்ளதால் இரு தரப்புகளுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. இஸ்ரேல் காசா போரை பொறுத்தவரையில் இன்னும் சில வாரங்களில் முடிவுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்றுதான் கூற வேண்டும். காரணம், அமெரிக்காவின் தற்போதைய இலக்காக ரஷ்யா உள்ளது. இதற்காக உக்ரைனுடன் இணைந்து சில பல வேலைகளை தீவிரமாக முன்னெடுக்க வேண்டியுள்ளது. இன்று வேறு ஜி செவன் நாடுகளின் தலைவர்களின் சந்திப்பு. இங்கும் பல முடிவுகள் எடுக்கப்பட உள்ளன. குறிப்பாக ரஷ்யா கியூபாவை நோக்கி தனது அணு ஆயுத போர்க்கப்பல்களை பயிற்சிக்கு வேறு அனுப்பியுள்ளது. இப்படி பல வெளி பிரச்சனைகளில் சிக்கியுள்ள அமெரிக்கா முதலில் காசா இஸ்ரேல் மோதலுக்கு ஒரு முடிவு கட்ட எண்ணுகின்றது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நேரம் வந்துவிட்டது என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நம்புகிறார். அதை செயல்படுத்த முயற்சிகள் மேற்கொள்வது வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனின் வேலை. சர்வதேச அரங்கில் முக்கியத்துவம் வாய்ந்த ராஜதந்திரிகள் தினமும் ஒரே மாதிரியான வாழ்க்கையை வாழ வேண்டியிருந்தால் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தனது மத்திய கிழக்கு பயணத்தின் போது உணர்ந்ததைப் போலவே அவர்களும் உணர்வார்கள். பிளிங்கனின் விமானம் தரையிறங்கும் போது அவர் சோர்வாகவும் சலிப்பாகவும் உணர்ந்திருக்க கூடும். அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு கடந்த எட்டு மாதங்களில் மத்திய கிழக்கிற்கு பிளிங்கன் மேற்கொண்ட எட்டாவது பயணம் இதுவாகும். அதே சமயம் காசா போரை முடிவுக்கு கொண்டு வர ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் நெதன்யாகுவின் அரசாங்கம் கவிழ்க்கப்படும் என்று பென்குயிர் மற்றும் பெசலல் ஸ்மோட்ரிச் அச்சுறுத்தியுள்ளனர். பென்னி கான்ஸ் போர்க்குழு அமைச்சரவையில் அமெரிக்காவின் விருப்பமான பிரமுகராக இருந்தார். ஆனால் இப்போது அவர் மீண்டும் எதிர்க்கட்சியில் இருப்பதால் நாட்டில் புதிய தேர்தல்களை கோருகிறார். இஸ்ரேலின் அடுத்த பிரதமர் யார் என்று வாக்கெடுப்பு நடத்துபவர்கள் மத்தியில் முதன்மையான தேர்வாக இருப்பது பென்னி கான்ஸ் தான். ஆனால் நெதன்யாகு தனது கூட்டணியுடன் சமரசமாக இருக்கும் வரை பாதுகாப்பாக இருப்பார். ஏனெனில் நூற்றி இருபது உறுப்பினர்களை கொண்ட இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மைக்கு தேவையான அறுபத்தி நான்கு இடங்களை இந்த கூட்டணி அவருக்கு வழங்குகிறது. இந்த கூட்டணி தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்குவிர் மற்றும் நிதியமைச்சர் பெசலெல் ஸ்மோட்ரிச் தலைமையிலான இரண்டு தீவிர தேசியவாத பிரிவுகளின் ஆதரவை சார்ந்துள்ளது. இதை குறிவைத்துத்தான் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் பிளிங்கனின் வியூகம் இஸ்ரேலிய அரசியலுடன் மோத நினைக்கிறது. இந்த தலைவர்கள் தீவிர யூத தேசியவாதிகள். எனவே ஹமாஸ் அழிக்கப்படும் வரை போர் தொடர வேண்டும் என்று விரும்புகின்றார். காசா உட்பட மத்திய தரை கடலுக்கும் ஜோர்டான் நதிக்கும் இடையே உள்ள அனைத்து பகுதிகளும் யூதர்களின் நிலம் என்று அவர்கள் நம்புகிறார்கள். யூதர்கள் அங்கே குடியேற வேண்டும் என்றும் பலஸ்தீனியர்கள் தானாக முன்வந்து காசாவை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் அவர்கள் வாதிடுகின்றனர். இதனால் தற்போது முன்னப்போதையும் விட மேலும் சிக்கலானதாக மாறியுள்ளது. இதேவேளை நெதன்யாகு ஜூலை இருபத்தி நான்கு அன்று வாஷிங்டனின் டிசியில் நடைபெறும் அமெரிக்க நாடாளுமன்ற கூட்டத்தில் உரையாற்றுகிறார். நெதன்யாகு தனது அரசாங்கத்தை பணயம் வைத்து தேர்தலில் சவாலை எதிர்கொள்வதை தவிர வேறு வழியில்லாமல் தற்போது தவிர்க்கின்றார். தேர்தலில் நெதன்யாகு தோல்வியடைந்தால் அவருக்கு எதிராக விசாரணை ஆணையம் அமைக்கப்படும். எட்டு மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேலை ஹமாஸ் தாக்கியதன் காரணமாக என்ன அரசியல், உளவுத்துறை மற்றும் இராணுவ தவறுகள் நடந்தன என்பதை அந்த ஆணையம் ஆராயும். அல்லது நெதன்யாகு இஸ்ரேலின் நீண்டகால பிரதமராக இருந்த காலத்தில் கற்றுக்கொண்ட சூழ்ச்சி மற்றும் பிரசாரத்தின் நுட்பங்களையும் பயன்படுத்தலாம். மறுபுறம் அல் அரேபி டிவியுடன் பேசிய ஹமாஸ் அதிகாரி ஒசாமா ஹம்டன் காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்கான அமெரிக்க ஆதரவுடன் முன்மொழியப்பட்ட ஹமாஸ் புதிய கோரிக்கைகளை முன்வைத்ததை மறுத்துள்ளார். காசா மீதான இஸ்ரேலிய போரில் பிளிங்கன் பிரச்சனையின் ஒரு பகுதியாகும், தீர்வு அல்ல என்று ஹம்தான் கூறினார். முன்னதாக பிளிங்கன் காசா போர் நிறுத்த முன்மொழிவில் ஹமாஸ் பல திருத்தங்களை முன்வைத்துள்ளது, சில செயல்படுத்த முடியாதவை என்று கூறியிருந்தார். இருப்பினும் வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் முன்மொழியப்பட்ட மாற்றங்களில் பல சிறியவை மற்றும் எதிர்பாராதவை அல்ல. இந்த திட்டத்தில் உள்ள இடைவெளிகளை குறைக்க அமெரிக்கா சக மத்தியஸ்தர்களான எகிப்து மற்றும் கத்தாருடன் இணைந்து செயல்படும் என்று சல்லிவன் கூறினார். மூன்று வார இராணுவ நடவடிக்கைகளுக்கு பிறகு இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் வடக்கு காசாவின் ஜவாலியாவில் இருந்து வாபஸ் பெறப்பட்டன. இதனால் பல பலஸ்தீன குடும்பங்கள் மீண்டும் வருகின்றன. இங்கு பல வீடுகள் இடிந்து போய் வாழ முடியாத சூழ்நிலை உள்ளது. ஆனாலும் கூடாரம் அமைத்து வாழ்வோம் என்றும் பலஸ்தீன மண்ணை விட மாட்டோம் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். ஜவாலியாவில் நூற்றுக்கணக்கான ஹமாஸ் போராளிகளை கொன்றதாகவும் பத்து கிலோமீட்டர் நீளமுள்ள சுரங்கங்களை அழித்ததாகவும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் கூறுகின்றன. ஆனால் ஹமாஸ் தரப்பு இடைவிடாது போரில் ஈடுபடுகிறது. இருந்த போதிலும் அண்மையில் இஸ்ரேல் படைகள் பணைய கைதிகளை மீட்டமையானது ஹமாஸ் அமைப்பின் தோல்வியை எடுத்துக்காட்டுவதாக கூறப்படுகின்றது. புனித ஹஜ் கடமையை ஹாஜிமார்கள் நிறைவேற்ற தயாராக இருக்கும் இந்த நேரத்தில் மக்கா முகர்ரமா நகரில் மஸ்ஜிதுல் ஹாரமை சுற்றி அதிவிரைவு கமாண்டோக்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அரசியல் அல்லது வேறு பிரச்சாரங்களுக்கு புனித நகரங்களை பயன்படுத்த வேண்டாம் என ஏற்கனவே சவுதி வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்நிலையில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் இவ்வருடத்தில் புனித ஹஜ் காலத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியும் இத்தாலியில் ஜி செவன் குழு உச்சி மாநாட்டில் சந்திக்கும் போது இருதரப்பு பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவார்கள். இதேவேளை பெரும்பாலான பணம் உக்ரைனுக்கு அமெரிக்க அரசாங்கத்திடமிருந்து கடனாக வழங்கப்படும் என்று கூறினார். உக்ரைனில் வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பு எனப்படும் நேட்டோவின் முயற்சிகளில் ஹங்கேரி பங்கேற்காது என்று ஹங்கேரி பிரதமர் விக்டர் ஓர்பன் புதன்கிழமை தெரிவித்தார். ரஷ்யா உக்ரைன் ஆயுத மோதலின் போது ஹங்கேரி நேட்டோவின் எல்லைக்கு வெளியே ராணுவ நடவடிக்கைகளில் பங்கேற்க வேண்டியதில்லை என்ற உத்தரவாதத்தை ஹங்கேரி அரசாங்கம் பெற்றுள்ளது என்று நேட்டோ பொதுச் செயலாளர் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பெர்க் உடனான கூட்டு செய்தியாளர் சந்திப்பின் போது ஆர்பன் கூறினார். நேட்டோவின் முடிவுகளை ஹங்கேரி தடுப்பதில் இருந்து இருதரப்பும் ஒருமித்த கருத்தை எட்டியுள்ளன. நேட்டோ மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இரண்டிலும் ஹங்கேரி உறுப்பினராக இருந்தாலும் ரஷ்ய உக்ரைன் மோதலின் தொடக்கத்தில் இருந்து ஆர்பன் ரஷ்யாவுடன் வலுவான ராஜதந்திர மற்றும் பொருளாதார உறவுகளை பராமரித்து வருகிறார். சமீபத்தில் ஹங்கேரிய உள்ளூர் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் போர் பரவுவதை தடுக்க எல்லாவற்றையும் செய்ய வேண்டும், ஐரோப்பாவில் ஒரு பெரிய போர் வெடித்தால் நாம் அனைவரும் பாதிக்கப்படுவோம் என்று ஆர்வன் கூறினார். ரஷ்ய போர்க்கப்பல்கள் அட்லாண்டிக்கில் பயிற்சிகளை மேற்கொண்டதாக அந்த நாட்டு ராணுவ அதிகாரிகள் கியூபாவிற்கு செல்லும் ரஷ்யாவின் போர்க்கப்பல்களின் இந்த இராணுவ பயிற்சி உக்ரைன் மீது மேற்கு நாடுகளுடனான பதட்டங்களுக்கு மத்தியில் இராணுவ பலத்தை வெளிப்படுத்தும் முயற்சிகளின் ஒரு பகுதியாகும். கசான் அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பலானது எதிரி கப்பல்களின் மீது ஏவுகணை தாக்குதலை உருவகப்படுத்தும் நோக்கில் இந்த பயிற்சியை நடத்தியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடல் இலக்குகள் மீதான தாக்குதலின் கணனி உருவகப்படுத்துதல் பயிற்சியில் ஈடுபட்டதாக அமைச்சகம் கூறியது. புதிய சிர்கான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் போர்க்கப்பல்களில் உள்ளன. இந்த ஆயுதம் ரஷ்ய கப்பல்கள், போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை ஆயுதபாணியாக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது மற்றும் எதிரி கப்பல்கள் மற்றும் தரை இலக்குகளுக்கு எதிராக பயன்படுத்தப்படலாம். ஆயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தில் ஒலியின் வேகத்தை விட ஒன்பது மடங்கு வேகமாக பறந்து தற்போதுள்ள ஏவுகணை எதிர்ப்பு பாதுகாப்புகளை ஊடுருவி செல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் சிர்கானை புகழ்ந்துள்ளார். போர்க்கப்பல்களின் வருகை ரஷ்யாவிற்கும் கியூபாவிற்கும் இடையிலான வரலாற்று ரீதியாக நட்பு உறவுகளை பிரதிபலிப்பதாக கியூபா அதிகாரிகள் தெரிவித்தனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.